பிரதர் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இந்த வாரம் எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து இருபது மாடுங்க.
இருபது.
ஆமாம், இருபதுல பதினொன்று கொடுத்தாச்சு.
ஓகே.
பதினொன்றில் பேலன்ஸ் இன்னும் ஒம்பது மாடு ஸ்டாக் இருக்குங்க.
ஒரே நாளில் பதினோரு மாடு கொடுத்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஒன்பதே ஒம்பது தான் இருக்குது. சரி சரிங்க பிரதர். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போடும்போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்க ப்ரைஸ், ஒவ்வொரு மாடுக்கும் இண்டிவிஜுவலாக கேட்குறாங்க. நம்ம போன வீடியோலேயே சொன்னோம், இருந்தாலும் நம்ம ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டு அது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, ஆமாம், ஓகே. ஆனால் ப்ரைஸ் சொல்லலாம்.
ஆ
பட் என்னென்னா நம்ம வாங்குறவங்களும் இருப்பாங்க, அதாவது இது நம்மகிட்ட வாங்கிட்டு போய் ரீசேல் பண்ணுறவங்களும் இருப்பாங்க.
ம் ஓகே.
அது இல்லாமல் விவசாயிகளும் வாங்குவாங்க. விவசாயி வாங்கும்போது ப்ரைஸ் சொல்லி போடுறது பிரச்சனை இல்லை.
ம் ம்
ரீசேலருக்கு நம்ம கொடுக்கும்போது நம்ம ஒரு வேளை நம்ம இந்த ப்ரைஸ் சொல்லி கொடுத்தோம்னா அவங்களுக்கு அது பிஸ்னஸ் ப்ராப்ளம் ஆகும். ஸோ மெயின் வந்து அது ஒரு பார்க்கணும்.
கண்டிப்பாக. ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைஸ் போட்டோம்னா சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. தெரிஞ்சவங்க பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க ஆயிரம் கமெண்ட் பண்ணுவாங்க, இதுக்கு இந்த ப்ரைஸா அந்த ப்ரைஸான்னு. ஸோ மாட்டை பற்றி ஃபுல் அனுபவம் இருக்கிறவங்க எந்த நாம் சொல்கிற ப்ரைஸ் ஓகே ஓகே இல்லைன்னு தெரியும். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு லட்ச ரூபா ஐம்பதாயிரத்துக்கு மேலே மாடு போட்டு வாங்குகிறோம். ஒரு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கேட்டு தான் வாங்க போகிறோம். உடனே நான் ப்ரைஸ் சொல்கிறதுனால மட்டும் உடனே கால் பண்ணி வாங்கி போகிறதில்ல. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் கேட்கும்போது ஃபுல்லாக நான் டீட்டெயில்ஸ் சொல்லுவேன், ப்ரைஸ் நெகோசியேட் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.
ஓகே பிரதர். நம்மகிட்ட இந்த வாரம் எடுத்துட்டா ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போனால் ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்ல இருந்து எண்டிங் எந்த ப்ரைஸ் வரைக்கும் இருக்குங்க?
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எழுபதுலேருந்து ஆரம்பித்து ஒன்று இருபது வரைக்கும் மாடு இருக்கு.
ஒன்று இருபது வரைக்கும்.
ஆமாம்,
அதே மாதிரி கறவைன்னு பார்த்தா எத்தனை லிட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக கிடைக்குதுங்க?
பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் இந்த வாரம் கொண்டு வந்திருக்குங்க.
சரிங்க பிரதர். ஓகே. இந்த வாரம் இருபது மாட்டில் என்னென்ன ப்ரீடு, எவ்வளோ கறவை திறன் கொண்ட மாடுகள் இருக்குது, அந்த ஸ்பெக்கெல்லாம் நம்ம பார்த்துடலாங்களா பிரதர்?
பார்த்துடலாங்கண்ணா. ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ஹோலிஸ்டைனில் வந்திருக்கு, ஜெர்சியில் வந்திருக்கு, ஜெர்சி கிராஸ் வந்திருக்கு, சிவாஜி ஹெச்எஃப் வந்திருக்கு, கிரு கிராஸ் வந்திருக்கு.
ஓகே. ம்
ஸோ எல்லா ப்ரீட்லையும் இந்த வாரம் மாடு இருக்குங்கண்ணா.
எல்லா ப்ரீடுமே வச்சுருக்கோம்.
ஆமாங்க, பார்த்துடலாங்க.
சரிங்க பிரதர். ஒவ்வொரு மாடாக பார்த்துடலாங்களா? Okay brother.
ஆனால் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா கொம்பு டைப்பில் ஹெச்எஃப்ங்கண்ணா, ஹெச்எஃப் கிராஸும்பாங்க.
ஓகே ஓகே.
பிளாக்கும் ஒயிட்டும் வந்து ஈக்குவல் கலரில் இருக்குங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்துங்க. மூணாவது ஈத்து கடை முளைப்புங்க.
மூணாவது.
கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது.
ஓகே.
நல்லா மடி எடுத்துருக்கு. ஸோ இன்னும் மடி சுருக்கம் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ம் ம் ம்
மாடு வந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம் மாடை. இந்த ஆமாம், இந்த மாட்டினுடைய மடிசீட்டை பாருங்கள்.
இருபத்தஞ்சி லிட்டர்
மாடு சின்ன மாடு இல்லை, ரெட்டை முதல்ல ஹெவி சைஸ் மாடு, சுழி சுத்தமான மாடு, நல்லா கருங்காம்பு கருங்காம்புல அமைஞ்சிருக்கும் மாடு. நல்லா கருங்காம்பு, கைக்கிறவை மிஷின் கறவை எல்லாத்துக்கும் செட் ஆகும். பால் நரம்பு பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே பைப்பில் ஓடி இருக்கிற மாதிரி இருக்கும். முன்னாங்கால் வரைக்கும் பால் நரம்பு இருக்கும். நல்லா ஹெவி சைஸ் மாடு, பண்ணைக்கு வீட்டு யூஸ்க்கு எல்லாத்துக்கும் செட் ஆகும். ஸோ தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டாக் இருக்குங்கண்ணா, இருக்குது.
ஸ்டாக் இருக்குது. Okay brother.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹோலிஸ்டன்பாங்க, ஆல் பிளாக்குங்க. ஆல் பிளாக்கில் ஹெவி சைஸுங்க. மாடு பார்த்தீங்கன்னா என்ன மேலே இருக்கும்.
கண்டிப்பா.
ஆமாம், இதனுடைய மடி செட்டு பாருங்கள். இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. இது ஃபுல்லாக மடி எடுத்தால் மாடு கன்று போடும். இன்னும் பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் பார்க்கும்போது மாட்டையும் மடியும் கண்ணில் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மடி எடுத்தால் கன்று போடும். மாட்டுக்கு தகுந்த மடி எடுத்தே தான் தீருங்க. மாடு வந்து ரெண்டாம் நீத்துங்க, ஆறு பல்லுந்து கடமுளப்புங்க. சுழி சுத்தமான மாடு. பண்ணைக்கு வீட்டு யூஸ்க்கு எல்லாத்துக்கும் செட் ஆகும். ஃபுல் பிளாக்குங்க, காம்புலேருந்து எல்லாமே ஃபுல் பிளாக்கு. பால் நரம்பு அது முன்னங்கால் வரைக்கும் ஃபுல்லாக ஓடி இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா ஹெவி சைஸ் மாடு, நல்லா கருங்காமஞ்சள் அமைஞ்சிருக்கும். மிஷின் கறவை கை கறவை எல்லாத்துக்கும் செட் ஆகும். இந்த மாடு சேலுக்கு அவைலபிள் இருக்குங்க. தேவைன்னா கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க.
ஓ, இந்த வாரம் எடுத்துட்டு வந்ததுலேயே இதுதான் ரொம்ப ஹைட்டான மாடு, கொஞ்சம் வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்குங்க பிரதர்.
ஆமாம், வெயிட்டான மாடு. ஆமாம், இந்த வாரத்தில் இது பெரிய மாடுங்க. அதாவது கிராஸ் டைப் எல்லா ஊருக்கும் செட் ஆகுங்கண்ணா.
ஓகே ஓகே. ஆ ஆ
பண்ணைக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிராஸ் டைப்பான மாடு. கிளைமேட்டுக்கு நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி தண்ணிக்கு மெயின். இது வந்து தண்ணி தண்ணிக்கு தான் பிரச்சனை இல்லாத மாடு. இல்லைன்னா உடம்பு இந்த கணத்தில் இருக்காது.
ஓகே ஓகே
ஸோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். பண்ணைக்கு வீட்டு யூஸ்க்கு எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா?
ஓகே. என்ன பதி
குணமானத்தில் தங்கமான மாடு. லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணாலும் கறந்துக்கலாங்க.
ஓகேங்க பிரதர்.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியும் ஹெச்எஃப்பும் கிராஸ் டைப்புங்க. நல்லா ரட்ட முதுகில் ஹெவி சைஸ் மாடு. மாடு வந்து மூணா நீத்துங்க. மூணா நீத்து மாடு. கண்ணு போகிறதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்க. இது ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும். நல்ல மடி செட்டுங்க. இன்னும் ஃபுல்லாக மடி வரும்போது மாட்டை கண்ணில் பார்க்க முடியாது. நல்லா நெய்க்கெட்டான மாடுங்க. கொம்பு டைப் பார்த்தீங்கன்னா மீச கொம்புங்க. மீச கொம்புல அமைஞ்சிருக்கும் மாடு.
ம்
நல்லா ஹெவி சைஸ் மாடு. கறவையெல்லாம் இருபது லிட்டருக்கு மேல் கறவை. நீங்கள் பயப்படவே வேண்டாம். சரிங்களா? பண்ணைக்கு மா வீட்டு யூஸ்க்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி தண்ணிக்கு மெயின் மாடு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது ஸ்டாக் இருக்குது, எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க பிரதர்.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸுங்க. ஹெச்எஃப் கிராஸில் பிளாக் மெஜாரிட்டிங்க. பிளாக் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
ஓகே.
மடியில் மட்டும் வெள்ளை, காலில் கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை இருக்கும். மாடு வந்து ரெண்டா நீத்துங்க. ஆறு பல்லுலேருந்து கடமுளப்பு. நல்லா ஹெவி சைஸு, நல்லா நீரான குட்டி மாதிரி மாடு இருக்குங்க. நல்லா மடிச்சட்டு ரெட்டை வரியில் விழுந்திருக்கும். நல்ல கருங்காம்புங்க, நல்ல காம்பு வரிசை. இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது மாடு கன்று போடுறதுக்கு. தண்ணி தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது. நல்ல வெயிட் மாடு. பண்ணைக்கு வீட்டு யூஸ்க்கு எல்லாருக்கும் செட் ஆகும். குணமனத்தில் தங்கமான மாடு. ஃபுல்லாக நிறமிங்க. அடிக்கல வைக்கிறது காலை தூக்கி காட்டும் உங்களுக்கு. அந்த மாதிரி நான் மாடு எல்லாம் ஹெவி சைஸ் மாடு.
ம்
ஸோ இந்த மாடு தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்க. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப். சிவாஜி ஹெச்எஃப்ல கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும் மாடு. மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து ஆறு பல்லுங்க.
ஓகே.
கரை வந்து நேரம் பத்து பத்து அசால்ட்டாக கறக்கூடிய மாடு. நல்லா ரட்ட முதுகு மாடு. நல்ல கலர் பேச்சு. வெள்ளையும் செவலையும் நல்லா ரத்த செவலையும் நல்லா அமைஞ்சிருக்கும். மாடு வந்து நல்ல காம்பு வருஷம், நல்ல குணமனமான மாடு. மாடு இன்னும் ஒரு வாரம் ஆகும் கன்று போடுறதுக்கு. நல்ல க காம்பு வருஷம் பார்த்தீங்கன்னா ஊசி காம்புல நல்லா தெளிவாக அமைஞ்சிருக்குங்க. ரோஸ் காம்புல இருக்கும். சுழி சுத்தமான மாடு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த மாடு அவைலபிள் இருக்குங்க. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுங்க. மாடு வந்து ரெண்டாம் நீத்து ஆறு பல்லுலேருந்து கடமுளப்பு. கறவை வந்து ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் கறவை வருங்க. நல்ல காம்பு வரிசை. இதில் மெயினே இது காம்பு தான். காம்பு பார்த்தீங்கன்னா ஆமாம், நீள நீளமாக நல்ல அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
கா ஆ பார்த்து ரொம்ப நீள நீளமாக இருக்குங்க பிரதர்.
நல்ல மடி செட்டு ரெட்டை வரையில் இன்னும் பத்து நாள் டைம் இருக்குது மாடு கன்று போடுறதுக்கு.
ஓகே.
தண்ணி தண்ணிக்கு பிரச்சனை, நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க.
மிஷின் கறவைக்கு மெயினாக நல்லா சூட் ஆகக்கூடிய மாடு.
ஓகே
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ஒரிஜினல் ஜெர்சி மாடுங்கன்னா நல்லா கிளிக்கொம்பு டைப்பில் நல்லா ரட்டை முதல்ல வெயிட் மாடு, சின்ன மாடு நல்ல வெயிட் மாடு. மாடு வந்து கண்ணு போடுறதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்க. ஃபுல்லாக மடி எடுத்து கண்ணு போடும். நல்ல காம்பு வரிசை, ஆறு பல்லுங்க, ரெண்டாம் நீத்து. கறவை நேரம் பத்து பத்து அசால்ட்டாக கறக்கூடிய மாடு, தெளிவான மாடு. பண்ணைக்கு வீட்டு யூஸ்க்கு எல்லாத்துக்கும் செட் ஆகும். லேடிஸ் ஜென்ட்ஸ் யாரும் வேணால் கலந்துக்கலாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா கிருங்கண்ணா. கிருங்கில் வந்து பிளாக் மெஜாரிட்டியில் நல்ல இந்த ரேர் கலருங்கண்ணா. கிர் கிராஸ் மாடுங்க. மாடு வந்து நாலு நாள் ஆச்சுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குது. கண்ணு சுழி சுத்தமான மா கிடாரி கண்ணுங்க. மாடு நல்லா சுழி சுத்தமான மாடு. கறவை நேரம் பத்து பத்து அசால்ட்டாக கறக்கும். இப்பயும் கறவை வந்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகே.
கறவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏழு எட்டு பதினஞ்சு லிட்டர் இருக்குது நாலே நாளில். செக் பண்ணியே எடுத்துக்கலாம் மாட்டை.
ம்
மாடு ஹெவி சைஸ் மாடு. மாடு வந்து அதே மாதிரி நல்ல குணமனமான மாடுங்க. ஸோ மாடு பால் கறக்கிறதுக்கு மிஷினுக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தெளிவான மாடு. தேவைப்படுற கால் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகே. இது வந்து ஒரிஜினல் கிருங்க, Gir cross.
கிர் கிராஸுங்க. Original கிர்னு சொல்லும்போது கிர் கிராஸ் மாடு.
Okay okay
கண்ணு வந்து ஜெர்சிங்க ஹெச்எஃப் கிராஸில் போட்டிருக்கு கண்ணு. ம் கெடாரி கண்ணுங்க.
ஓகே ஓகேங்க. இது அவைலபிளாக இருக்குங்க பிரதர்? இப்போ அவைலபிளாக இருக்குது.
ஆனால் இருக்குங்க, சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குங்க. ஆமாம்.
Okay okay
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா செம்பூத்து செவலைங்க. செம்பூத்தில் செவலை, அதாவது வந்து ஜெர்சி கிராஸும்பாங்க.
okay
மாடு வந்து நல்ல மடிசெட்டில் எடுத்திருக்கு. ரெண்டாம் நீத்துக்கு ஆறு பல்லுலேருந்து கடமுளப்பு. மாடு வந்து இது சத்தியமங்கலத்துக்கு புக் ஆயிடுச்சுங்க. இது சேல்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே.
நேரம் பத்து பத்து கறவை வருங்க. இன்னொரு ஒரு வாரத்தில் கண்ணு ஈனிக்கும். இந்த மாடு வந்து சத்திக்கு புக் ஆயிருக்கு.
ம் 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 ஓகே. இந்த மடி செட் பார்த்தே புக் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். ஏங்க பிரதர்?
ஆமாங்க, இந்த மாடு பார்த்த உடனே புக் ஆயிடுச்சு. ஸோ இதுலேருந்து வர்றது எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓ, இந்த பக்கம் இருக்கிறது சேல்ஸு.
ஆமாம்
நல்ல மடி செட்டுங்க பிரதர் இது.
ஆமாண்ணா.
ஓகே பிரதர், அடுத்துங்க பிரதர்.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்புங்க.
ஓகே.
அதாவது வந்து நல்ல கொம்பு டைப்பில் நல்ல வெயிட், ரட்ட முதுகில் நல்ல வெயிட்டான மாடு.
ம் ம்
மாடு வந்து இன்னும் பத்து நாள் பாஞ்சு நாள் ஆகும் கன்று போடாது. இது ஃபுல்லாக மடி எடுக்கணும். இதெல்லாம் மடி எடுத்தால் மாட்டை கண்ணில் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மடி எடுத்தால் கன்று போடும். ரெண்டாம் நீத்துங்க, ஆறு பல்லேருந்து கடமுளப்பு, சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு வந்து சிவகாசிக்கு புக் ஆயிருக்குங்க.
சிவகாசி.
ஆமாங்க.
ஓகே
ஸோ இந்த மாடு பக்கத்தில் இருக்கிற மாடு சிவகாசிக்கு புக் ஆயிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ஒயிட் அங்கங்கே இருக்குங்க. ஜெர்சி கிராஸ் மாடு.
ஓகே
மாடு வந்து ஆறு பல்லு ரெண்டா நீத்து, நல்லா ஹெவி சைஸ் மாடு. நேரம் பத்து பத்து கறவை வரக்கூடியது. இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
ஓகே
மாடு வந்து இது ரெண்டும் சேர்ந்து சிவகாசிக்காக புக் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஃபார்முக்காக எடுத்திருக்காங்களா பிரதர்?
இல்லைங்கண்ணா, வீட்டு யூஸ்க்கு தான்.
வீட்டிஸ்க்கு.
ஆமாம், ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே ஓகே ஓகே
ஸோ இந்த டைம் வந்து புக் பண்ணி எடுத்திருக்காங்க. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்புங்க. சிந்து கிராஸும்போம்.
ஓகே.
சிந்து கிராஸு மாடு வந்து இன்னைக்கு நைட்டு தான் கண்ணு போட்டிருக்கு. கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு.
ம் ம்
நேரம் பத்து பத்து கறவை கேரண்டி கொடுத்து கொடுத்துருக்கோம். சீம்பால் கறவையும் அவருக்கு அனுப்பிச்சிருக்கோம். நேரக்டாக வீடியோ கால்லையே காட்டியிருக்கோம்.
ஓகே.
சீம்பால் பத்து லிட்டர் பால் கறந்துருக்குங்க. ஃபுல்லாக கறந்து இப்போ ப பை பாருங்க, நல்லா சு சுக்காட்ட போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் மாடு வந்து என்ன கறவை நேரம் பத்து பத்து அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடு. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா தாராபுரத்துக்கு புக் ஆயிருக்கு. ம்
கண்ணு போட்டதுக்கப்புறம் புக் பண்ணாருங்களா எப்படிங்க பிரதர்?
இல்லை, சென்னையில் புக் பண்ணார் நைட்டு.
Okay okay
அப்புறம் நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு கண்ணு எழுந்துச்சுங்க.
okay okay.
ஆமாம். நான் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் அளவு சைஸ் மாடு. ஆனால் மாட்டுக்கும் மடிக்கு சம்மந்தம் இல்லாத அளவுக்கு மாடு மடி எடுத்து கண்ணு போட்டிருக்குங்க. நேற்று சாயந்தரம் கண்ணு எழுந்துச்சுங்க. கண்ணு காலக்கண்ணு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கிணத்துக்கடவுக்கு புக் ஆயிருக்குங்க.
கிணத்துக்கு அவ்வளோ இருக்கு. Okay okay
ஆமாம், ரெண்டா நீத்துங்க. நல்லா கடை முளப்பு மாடு. நேராக பத்து பத்து கறவை சொல்லி கொடுத்துருக்குங்க. ரெகுலராக எடுக்கிற பார்ட்டியே வாங்கியிருக்காங்க.
okay
பார்த்துலாங்கண்ணா. அண்ணா இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டா நீத்துங்க. ஆறு பல்லுலேருந்து கடை முளப்பு, ஃபுல் பிளாக்குங்க. மடியில் மட்டும் லைட்டாக வெள்ளை இருக்கும். ஜெர்சி கிராஸும் போத மாடு வந்து பார்த்தீங்கன்னா இது சென்னைக்கு புக் ஆகிருக்கு. இந்த மாடும் பக்கத்தில் இருக்கிற எருமையும் இது ரெண்டும் ரெகுலராக வாங்குற கஸ்டமரை தான் புக் பண்ணியிருக்காருங்க.
okay.
இது வந்து நேரம் எட்டு ஒம்பது கறவை வந்து கறக்கக்கூடிய மாடு. பதினாறு பதினேழு லிட்டர் கேரண்டி கொடுத்து மாடு கொடுத்துருக்குங்க. நல்லா ரெட்டை முதுகுலும் நல்ல வெயிட் மாடு. மாட்டுக்கு மாடிக்கு சம்மந்தம் இல்லாத அளவுக்கு மாடு மடி எடுத்துருக்குங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும் கண்ணின்றதுக்கு. நல்லா காம்பு வருஷம் கருங்காமல் அமைஞ்சிருக்குங்க. இந்த மாடு வந்து சென்னைக்கு புக் ஆயிருக்குங்க.
சென்னைக்கு book.
ஆமாம்.
Okay okay
ஆனால் இந்த எருமை பார்த்தீங்கன்னா மூணாவது கண்ணுங்க. கடை முளப்பு. இன்னைக்கு காலைல தான் வந்து காலக்கண்ணு போட்டிருக்குங்க. காலக்கண்ணு போட்டு இது ரெகுலராக வாங்குறவங்கள தான் சென்னைக்கு.
okay
so எருமைனா ஒரு நல்லா விரும்புவார். ஸோ நல்ல எருமை, நல்ல மெயின் வந்து இதில் வந்து காம்பு வருஷம் தான்.
okay okay.
இந்த எருமையில் வந்து மெயின் வந்து காம்பு வருஷம் தான். நல்ல ஒரு மாட்டு கொழுந்துக்கிற மாதிரி காம்பு வருஷம், நல்ல ஒரு குணமனமான எருமை. இன்னும் நஞ்சு போடலைங்க, காலையில் தான் கண்ணு ஏணுச்சு. இந்த மாதிரி எருமை தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கன்னா எடுத்துக்கலாம்.